இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்திலே தான் ஒரு சக மனிதன் என்பதை எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் சொல்லி ஒரு கட்டத்திலும் தன்னை அந்த சக மனிதன்கிற நிலையிலிருந்து உயர்த்தி தூதருங்கிற பொறுப்பை தவிர்த்து அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் வச்சிடக்கூடாது, அல்லாஹ்விட மேலாக வச்சிடக்கூடாது என்பதில் கவனம் செலுத்தினார்கள். தனி மனித வழிபாடை அங்கே தகர்த்தார்கள்னு பாருங்க. ஒரு கட்டத்தில் சில சிறுமிகள் பாடுகிறார்கள், ஃபீனா நபியுன் யாலம் மாஃபி கதின், எங்களில் ஒரு தூதர் இருக்கிறார், நபி இருக்கிறார், அவருக்கு நாளை நடப்பது அறியும் என்றார்கள். நாளைக்கு என்ன நடக்கும்னு எங்க தூதருக்கு தெரியும் நாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்மா ஹாதா ஃபலா தகூலுஹு, இந்த வாசகத்தை நீங்க சொல்லாதீங்க. மா யாலமு மாஃபி கதின் இல்லல்லா, நாளை நடப்பதை பற்றி அல்லாஹுவை தவிர யாரும் அறிய மாட்டார்கள். இங்கே ஏகத்துவத்தையும் சொல்லிவிட்டு தன்னை அதற்கு இணையாக்காதீர்கள் என்பதையும் உடைத்தார்கள்.